Special Story தமிழில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது Chota S I P பற்றி. இப்போது பத்தாயிரம் தான் சம்பளம் வாங்குகிறேன், பதினஞ்சாயிரம் தான் சம்பளம் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறவங்க எங்கேருந்து முதலீடு செய்கிறதுன்னு ஒரு வருத்தம் எப்போதுமே அந்த சம்பளம் வாங்குறவங்களுக்கு உண்டு. அந்த சம்பளம் வாங்குறவங்களுக்காகவே Chota S I P பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களில் முதலீடு செய்யணும்னு ஆர்வம் இருந்தாலும் போதிய அளவு சம்பளம் வருமானம் இல்லைன்றது பல பேருடைய பிரச்சனையாக இருக்குது. செலவுக்கே காசு இல்லாத போது முதலீடு சேமிப்புக்கெல்லாம் எங்கெங்கே போகிறதுன்னு பல பேருடைய வருத்தமாகவும் இருக்குது. ஒரு சிலர் முதலீடுனாலே பெரிய தொகை தேவைப்படுது போலன்னு கூட நினைக்கிறாங்க. அது தவறான எண்ணம். மாதம் இரநூத்தம்பது ரூபா இருந்தால் கூட எஸ்ஐபி முறையில் முதலீடு செய்ய முடியும். செபியோட ஆலோசனைப்படி சமீபத்தில் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் Chota S I P முறையை அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த அறிமுகத்தில் என்ன இருக்குன்னா, குறைஞ்சபட்சம் இரநூத்தம்பது ரூபாய் இருந்தால் முதலீடு செய்யலாம். இந்த மூலிமா குறைவான வருமானம் உள்ளவங்களும் தங்களுடைய எதிர்காலத்துக்காக முதலீடு செய்ய முடியும். இப்போ நீங்கள் பத்தாயிரரூபா சம்பளம் வாங்கினா கூட இரநூத்தம்பது ரூபாவில் உங்களால் ஒரு முதலீடு செஞ்சு நீங்கள் உங்கள் முதலீட்டை தொடங்கலாம். மாணவர்கள் தங்களோட பாக்கெட் மணியை கூட இந்த திட்டத்தில் முதலீடாக செய்ய முடியும். சிறு வயசுலேயே குழந்தைங்கள இது மாதிரியான முதலீடு செஞ்சு அவங்களையும் சேமிப்பு பழக்கத்துக்குள்ளே உண்டாக்கணும் உண்டாக்கணும்னா அவங்களுடைய லைஃப்பும் நல்லா இருக்கணுன்றது நிறைய பேரோட ஆலோசனையாக இருக்குது. Chota S I P முதலீட்டில் குறைஞ்சபட்சம் முதலீட்டு காலம் அஞ்சு வருஷம். குறைவான வருமானம் எவ்வளோ இருந்தாலும் சரி இரநூத்தம்பது ரூபாலேருந்து உங்களுடைய முதலீட்டு தொகை ஆரம்பமாகுது. ஆக இனிமே யாருமே என்னுடைய வருமானம் பத்தாயிரம் தான் பதினஞ்சாயிரம் தான் கவலைப்பட்டு இருக்காமல் உங்களுடைய முதலீட்டையும் சேமிப்பையும் ஆரம்பிங்க. இது மாதிரி மேலும் தகவல்களுக்கும் சுவாரஸ்யமான செய்திகளுக்கும் நம்ம Special Story தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள்.